அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயித் அண்ட் நைன்த் யூனிட் ரிலேட்டடாக பாக்ஸ் இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் வந்து இன்றைக்கி பார்க்கலாம். ஓகேங்களா? அதான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே Telegram Channel link கொடுத்துருக்கேன். ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிருக்கோம், போய் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் அப்படின்னா ஹரப்பா, மொகஞ்சதாரோ. ஸோ ஹரப்பா, மொகஞ்சதாரோ போல் தமிழகத்தின் தொன்மையான நகரங்கள் இருந்தது. அந்நகரங்களில் மதுரை, காஞ்சிபுரம், பூம்புகார் ஆகியவை மிகவும் புகழ்பெற்றது. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு நகரை பற்றி தான் பார்க்க போகிறோம். பூம்புகார் பாருங்கள், இது வங்காள விரிகுடா, வங்காள விரிகுடா கடற்கரையில் அமைந்த காவேரி ஆறு கடலோடு கடக்கும் இட கடலோடு கலக்கும் இடத்தில் தற்போதைய மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ளது. அப்போ பூம்புகார் தற்போது எந்த மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டம். எந்த ஆறு கடலோடு கடக்கும் இடத்தில் பூம்புகார் நகரம் இருந்தது அப்படின்னா காவேரி ஆறு. ஸோ இந்த நகரத்திற்கு புகார், காவேரி பூம்பட்டினம், புகார், காவேரி பூம்பட்டினம். பழைய புத்தகத்தில் பார்த்தோம் அப்படின்னா கோழியூர் அப்படின்ற ஒரு இன்னொரு பெயரும் இருக்குது பூம்புகாருக்கு போன்ற பெயர்களும் உண்டு. சங்ககால சோழ அரசின் துறைமுகம் எது அப்படின்னா பூம்புகார். பூம்புகார் துறைமுகத்திலிருந்து சீரும் சிறப்புமாக நடந்த வணிகம் குறித்த சங்க இலக்கிய நூலான எது? பட்டினப்பாலை குறிப்பிடுது. அதே சமயம் இரட்டை காப்பியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலையும் குறிப்பிடும். மதுரை, காஞ்சியும் இந்த சங்ககால வணிகம் பற்றி குறிப்பிடும். ஓகேங்களா? ஆனால் ரொம்ப அதிகமாக குறிப்பிடுறது எது அப்படின்னா பட்டினப்பாலை அப்படின்றது தான் குறிப்பிடும். பட்டினப்பாலையின் ஆசிரியர் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து சிலப்பதிகார நாயகி நாயகி தந்தை மாநாயக்கன் வந்து மாநாயக்கன் மாநாயக்கன் அப்படின்னா பெரும் கடல் வணிகன். அதே மாசத்தவன் அப்படின்னா பெரும் வணிகன். ஸோ ஓகேங்களா? மாநாயக்கன் மாசத்தவன் அப்படின்னா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. கோவலனின் தந்தை யார்? மாசத்தவன். ஸோ மாநாயக்கன்னா கடலில் பெரும் வணிகன். ஓகேங்களா? மாசத்தவன் நிலத்தில் பெரும் வணிகன். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா பெரும் வணிகர்களும் பெரு வணிகர்களும் பெருங்கடல் வணிகர்களுக்கும் நிறைந்த பகுதியாக விளங்கிய பகுதி எது அப்படின்னா பூம்புகார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூம்புகார் நகரத்து வணிகர்கள் நேர்மைக்கும் நாணயத்திற்கும் பெயர் பெற்ற விளங்கியவர்கள். மிக சரியான விலைக்கே பொருட்களை விற்றனர். கூடுதலாக பொருளை பொருளை விற்பதும் தவறான செயல் என்றும் அவர்கள் வந்து கருதினார்கள் அப்படின்னு குறிப்பிடுற நூல் எது அப்படின்னா பட்டினப்பாலை. அடுத்து கடல் வழியாக குதிரைகள், அதாவது கடல் வழியாக பார்த்தீங்கன்னா குதிரைகளை இறக்குமதி செஞ்சாங்க. தரை வழியாக மிளகை வந்து இறக்குமதி, வடமலையிலேருந்து தங்கம் இறக்குமதி செஞ்சாங்க. தங்கம் மெருகூட்டப்பட்டு திரும்ப என்ன பண்ணாங்க, அயல் நாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சாங்க. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து சந்தனம் இறக்குமதி செய்யப்பட்டது. தென்கடல் பகுதியிலேருந்து முத்தும், கிழக்கு பகுதியிலேருந்து பவளமும், ஈழம், ஈழம்னா எது? நம்ம இலங்கை தான். அங்கேருந்து உணவுப் பொருட்களை இறக்குமதி செஞ்சாங்க. உணவுப் பொருட்கள் இறக்குமதி செஞ்ச நிலைமை போய் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற, உணவை உற்பத்தி பண்ண முடியாத அளவுக்கு அந்த நாடு வந்து பாதிக்கப்பட்டு இருக்குது, பார்த்துக்கோங்க.
இங்கு கப்பல் கட்டும் செப்பிடும் தளம். பூம்புகாரில் என்ன ஆகுது? கப்பல் கட்டும் செப்பனிடும் தளம் இருந்ததாக கூறப்படுகிறது. பூம்புகார் நகர வாழ்வினை சிலப்பதிகாரத்தின் புகார் காண்டத்தின் புகார் காண்டத்தினை வாசித்தும் பட்டினப்பாலை போன்ற சங்க இலக்கியங்களை வாசித்தும் காணலாம். அப்போ பூம்புகாருடைய நகர வாழ்க்கையை பற்றி குறிப்பிடுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா பட்டினப்பாலை மற்றும் சிலப்பதிகாரத்தின் புகார் காண்டம். சிலப்பதிகாரத்துடைய புகார் காண்டம் எதை பற்றி குறிப்பிடுது அப்படின்னா பூம்புகாரை பற்றி குறிப்பிடுது. அடுத்து வந்து மதுரை. இந்தியாவில் உள்ள மிக பழமையான நகரங்களில் மதுரையும் ஒன்று. சங்கம் வளர்த்த நகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுற பெருமை எந்த நகரை சாரும் அப்படின்னா மதுரையை தான் சாரும். பண்டைய காலத்தில் மதுரையை முறையே பாண்டியர்கள், சோழர்கள், கரப்பி களப்பியர்கள் வந்து ஆட்சி செஞ்சிருப்பாங்க. ஸோ களப்பியர்களுடைய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த பாண்டிய மன்னன் வந்து கடுங்கோன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் பல்லவர் காலத்தில் சிம்ம விஷ்ணு அப்படின்றவர் களப்பியர்களுடைய ஆட்சியை இந்த பக்கம் தொண்டை மண்டலத்தில் முடிவுக்கு கொண்டு வந்திருப்பார். ஓகேங்களா? இடைக்காலத்தில் பிற்கால சோழர்களும் பிற்கால பாண்டியர்களும் அவர்களை தொடர்ந்து நாயக்கர்களும் ஆட்சி புரிந்திருக்காங்க மதுரை. இதன் விளைவாக பண்பாட்டு கலப்பு வந்து ஏற்பட்டுச்சு, வணிகம் செழித்தது. இதற்கான சான்றுகள் மதுரைக்கு அருகில் உள்ள கீழடி. ஸோ மதுரையில் மிகப்பெரிய வணிகம் நடைபெற்றதற்கான எடுத்துக்காட்டாக இருப்பது எது அப்படின்னா கீழடி. கீழடி எந்த மாவட்டம் அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஆதிச்சநல்லூர் வந்து பெரிய களம். ஓகேங்களா? அதே மாதிரி கீழடியும் மிகப்பெரிய களம். ஆதிச்சநல்லூரும் பார்த்திங்கன்னா மதுரைக்கு பக்கத்தில் தான் இருக்கும், கீழடியும் மதுரைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? சங்கம் அமைக்கும் தமிழை வளர்த்த பெருமை மதுரைக்கு உண்டு. கடை சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்களின் எண்ணிக்கை எத்தனை பேர்னா நாற்பத்தி ஒன்பது பேர். கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த தொண்டியில், கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த முக்கியமான ஒரு துறைமுகம் என்னது? தொண்டி அப்படின்றது. இது மதுரைக்கு மதுரைக்கு அகில் மற்றும் சந்தனம் போன்ற நறுமொருட்கள் கொண்டு வர அந்த தொண்டி துறைமுகத்திலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமன் முத்துக்களை உவரி என்னும் இடத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டதாக வந்து குறிப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை எங்கே இருந்திருக்கு அப்படின்னா மதுரையில் வந்து இருந்திருக்கு. பிற நாட்டு நாணயங்களும் மதுரையில் வந்து அச்சடிச்சிருக்காங்க. மதுரையின் புகழுக்கு ஒரு சான்று அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டுமே என்னது? ரோமானிய நாணயங்கள் அச்சடிக்கும் முறை. அடுத்து வந்து பார்த்தோன்னா புகழ்பெற்ற கிரேக்க வரலாற்றறிஞர் மெகஸ்தனிஸ் மெகஸ்தனிஸின் குறிப்புகள் வந்து மதுரையை பற்றிய தகவலும் உண்டு. அதே மாதிரி கயல் சாரி காயல்பட்டினம் அப்படின்னு சொல்லி தற்போது அழைக்கப்படுது. கயல் அப்படின்ற இடத்துக்கு மார்கோ போலோ இரண்டு முறை வந்து வந்திருப்பார். இந்த கொஸ்டின் நிறையா டைம் கேட்டிருக்காங்க பழைய புத்தகத்தில். ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ஆகிய இரண்டு முறை வந்து மார்கோ போலோ வந்து என்ன பண்ணுறாரு, கயல் அப்படின்ற துறைமுகம் காயல் அப்படின்ற துறைமுகத்துக்கு வந்து வந்திருப்பார். அதே மாதிரி பாருங்கள் மெகஸ்தனிஸ் எங்கே வருங்க, மதுரையை பற்றிய குறிப்புகள் அவருடைய வரலாற்று குறிப்புகளில் இருக்குது. ஓகேங்களா? மௌரிய வம்ச அரசரான சந்திரகுப்தர், மௌரிய வம்ச அரசர் யார்? சந்திரகுப்தர். அமைச்சரான சாணக்கியரும் என்ன பண்ணுற மதுரையை பற்றி அவருடைய அர்த்த சாஸ்திரம் அப்படின்ற நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கு.
அடுத்து தூங்கா நகரம். நாலங்காடி அல்லங்காடி என்ற இரண்டு வகையான அங்காடிகள் மதுரையில் இருந்தன. நாலங்காடி என்பது பகல் பொழுதிலான அங்காடி, அல்லங்காடி என்பது இரவு நேரத்து அங்காடி. இரவு பகல் வேறுபாடு இல்லாமல் உயிர்ப்புள்ள நகரமாக மதுரை விளங்கியதால் தூங்கா நகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. பெண்கள் எந்தவித பயமுமின்றி இரவு நேரத்தில் அல்லங்காடியில், நாலங்காடினா பகல் நாள் அப்படின்னு வச்சுக்கோங்க, அல்லங்காடினா இரவு பொருள்களை வாங்கி சென்றாங்க. அந்த அளவுக்கு மதுரை வந்து பாதுகாப்பான நகரமாக விளங்கியது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்து காஞ்சி பார்க்கலாம். நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற யுவான் சுவாங், சீன பயணி யுவான் சுவாங் கூடுதல் படிப்புக்காக காஞ்சி கடிகைக்கு வந்தார். யுவான் சுவாங் யாருடைய ஆட்சி காலத்தில் இங்கே வந்து காஞ்சிபுரம் வந்தார் அப்படின்னா முதலாம் நரசிம்மர் சாரி முதலாம் நரசிம்மவர்மன் அப்படின்றவுடைய ஆட்சி காலத்தில் தான் வந்திருப்பார். மகேந்திரவர்மன், அவருக்கு அடுத்து நரசிம்மவர்மன். நரசிம்மவர்மன் காலத்தில் தான் என்ன பண்ணிருப்பார் வந்திருப்பார். அப்போ தான் வந்து முதலாம் நரசிம்மன் என்ன பண்ணிருப்பார் அப்படின்னா இரண்டாம் புலிகேசியை தோற்கடிச்சு வாதாபியை வந்து அழிச்சிருப்பார். அதனால் அவர் வாதாபி கொண்டான். அதே மாதிரி மாமல்லபுரத்தை அவர் தான் நிர்ம நிர்வகிக்க ஸ்டார்ட் பண்ணிருப்பார். அதனால் மாமல்லன் அப்படின்லாம் அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா. பூம்புகா புகார் துறைமுக நகரம், மதுரை வந்து வணிக நகரம்,
தோக்காது.
காஞ்சிபுரம் கல்வி நகரம். அடுத்து வந்து பார்த்தோன்னா நகரங்களில் சிறந்தது எது அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சி தான் காஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு யார் குறிப்பிட்றார் அப்படின்னா காளிதாசர். காளிதாசர் அப்படின்னா மிளகு, அதுக்கப்புறம் வந்து ஏலம் பற்றிய வாசனை பொருட்கள் மிகுந்து தென்பகுதியில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு காளிதாசர் வந்து குறிப்பிட்டிருப்பார். கல்வி கரையில் காஞ்சி என்று நாயன்மார்களில் முதன்மையானவர்னா திருநாவுக்கரசர். ஓகேங்களா. திருநாவுக்கரசர் தான் என்ன பண்ணிருப்பார், முதலாம் மகேந்திரவர்மனை அப்பர் என்ற திருநாவுக்கரசர் தான் முதலாம் மகேந்திரவர்மனை சமண சமயத்திலேருந்து சைவ சமயத்திற்கு மாறி இருப்பார். அதனால் இவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா கல் கரையில் காஞ்சி அப்படின்னு சொல் கரையில்லா காஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு கல்வியில் கரையில்லா காஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் வந்து குறிப்பிட்டிருப்பார். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா புத்தகயா, சாஞ்சி போன்ற ஏழு இந்திய புனித தலங்களுள் காஞ்சிபுரமும் ஒன்று என சீன வரலாற்றறிஞர் யார் யுவான் சுவாங் வந்து குறிப்பிட்டிருப்பார். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தொண்டை நாட்டில் மிகவும் பழமையான நகரம், தொண்டை நாட்டில் மிகவும் பழமையான நகரம் காஞ்சிபுரம். தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதிதர்மர் போன்ற சான்றோர்கள் காஞ்சியில் பிறந்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இச்செய்தியின் மூலம் காஞ்சியின் கல்வியின் சிறப்பை அறியலாம். சுமதி அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணிமேகலையின் தோழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா மணிமேகலை வந்து இறுதி காலத்தில் வந்து காஞ்சிபுரத்தில் வந்து தங்கி இருந்ததாகவும் அவருடைய தோழியாக அந்த சுமதி அப்படின்றவங்க இருந்ததாகவும் வந்து குறிப்பிடுவாங்க. ஓகேங்களா. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தர்மபாலர் எங்கே இருந்திருப்பார் அப்படின்னா தர்மபாலர் உங்களுக்கு தெரியும், நாலந்தா பல்கலைக்கழகத்துடைய தலைமை ஆசிரியராக வந்து இருந்திருப்பார். அதோடைய தலைவராக வந்து தர்மபாலர் தான் இருந்திருப்பார். அடுத்து காஞ்சி கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. ஆமாம், காஞ்சி வந்து கோயில்களின் நகரம். கைலாச நகர் கோயில் புகழ்பெற்றது. பிற்கால பல்லவ மன்னன் ராஜசிம்மன், அதாவது இரண்டாம் நந்திவர்மன் என்று அழைக்கப்படுகிற ராஜசிம்மன் அப்படின்றவர் என்ன பண்ணுவார், கைலாசநாதர் கோயிலெல்லாம் கட்டியிருந்திருப்பார்.
அடுத்து பல்லவர் காலத்தில் வந்து எண்ணற்ற குடைவரை கோயில்கள் வந்து கட்டப்பட்டிருக்கும். குடைவரை கோயில்களை கட்டியவர் யார் அப்படின்னா நம்ம தலை யார், முதலாம் மகேந்திரவர்மன் தான் கட்டியிருந்திருப்பார். பௌத்த துறவியான மணிமேகலை தனது இறுதி காலத்தில் காஞ்சியில் கழித்தார் என்பது சிறப்பு இன்னொரு சிறப்பான சான்றாக இருக்குது. அடுத்து வந்து காஞ்சிபுரம் ஏரிகளின் மாவட்டம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்ட காஞ்சி கோயில் நகரம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சிவன் கோயில் இருக்குது. காஞ்சிபுரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏரிகள் இருக்குது. காஞ்சிபுரம் உருவாக காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமான வறண்ட காடு. ஓகேங்களா. பாலாறு இருக்கிறதுனால தான் காஞ்சிபுரம் சிறக்குந்து இருக்குது அப்படின்னா அப்படி கிடையாது. பாலாறு வந்து ஒரு காட்டாறு, வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாள் ஒரு இருபது நாள் தான் தண்ணி வரும். ஆனால் அந்த வர தண்ணியை சேமித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவுடைய பார்டர், அதாவது திருத்தணி இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து மகேந்திரவாடி அங்கேருந்து ஏரியை கட்ட ஆரம்பித்து இந்த சைடு வந்து நியர்பை விழுப்புரம் வரைக்கும் அவங்களுடைய தொண்டை மண்டலம் ஃபுல்லாக ஏரி கட்டிருப்பாங்க. அந்த எல்லா ஏரிக்கும் கனெக்ஷன் எங்கே இருக்கும் அப்படின்னா பாலாறுல இருக்கும். பாலாறுலேருந்து அந்த பத்து நாள் தண்ணி வருது பார்த்தீங்களா, அந்த தண்ணி ஃபுல்லாக போய் இந்த ஏரிகளை எல்லாம் நிரப்பிடும். நிரப்பிட்டு காஞ்சிபுரம் வந்து செல்வம், அதாவது இப்போ வந்து மிகப்பெரிய விவசாய மாவட்டமாக இருக்கிறதுக்கு பல்லவர்களுடைய நீர் மேலாண்மை மிகப்பெரிய சான்று. ஆனால் இன்றைக்கி அந்த ஏரிகளெல்லாம் தூர்வாராமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு இருக்காங்க. ஓகே, காஞ்சிபுரம் கோயில் நகரம் அப்படின்னு சொல்லி இந்த நகரம் நீர் மேலாண்மைக்கு சிறந்த சான்று அப்படின்னு சொல்லி இதை வச்சு தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா. ஸோ அடுத்து வந்து சோழ நாடு அப்படின்னா சோறு உடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேலம் உடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து அப்படின்றத குறிப்பிடுது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, பாய்.